Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் டிஃப்ரெண்ட்டாக யாரும் செய்யாத ஒரு டிஷ், அருமையான சைட் டிஷ், சப்பாத்திக்கு தோசைக்கெலாம், அதை இடியாப்பத்துக்கு, அதாவது சேவைக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கோஸ் வெள்ளை கொண்டக்கடலை போட்ட ஒரு குருமா தான் பண்ண போகிறேன். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப் அளவு, ஒரு கப் கொண்டக்கடலை எடுத்து ஓவர் நைட் ஊற போட்டு வச்சாச்சு. இதை வாஷ் பண்ணிவிட்டு இதை ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்து, உப்பும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்து குக்கரில் ஒரு 3-4 விசில் வச்சுருவோம். வந்து நல்லா இப்போ இது வேகிறதுக்கு முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுருவோம். கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஏன்னா மிச்சம் எதுக்கும் நம்ம மஞ்சள் பொடி போட போகிறோம், அதனால் கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் மெயின் டிஷ் பண்ணும்போது உப்பை பார்த்து போட்டுக்கணும். போட்டு இதை சும்மா ஒரு கலந்து விட்டுட்டு குக்கரில் மூடி வச்சிருவோம். குக்கரை இது விசில் வந்துருச்சுன்னா போதும், டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். கோஸ் மட்டும் கொஞ்சம் நல்லா வதங்கணும், அதிலே வேக வைக்கணும். இது அதோடு சேர்த்து வேக போடலாம், ப்ராப்ளம் இல்லை. ஆனால் வந்து நம்ம வதக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி அந்த ஸ்மெல்லே வராது. இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலாக்கள் அரைச்சிக்கலாம். அரை கப் அளவு தேங்காய், சோம்பு 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு அரைச்சது 1 ஸ்பூன், முந்திரி பருப்பு. ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஒரு திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியை அதில் விட்டுப்போம். இதில் வந்து கசகசா பாப்பி சீட்ஸ் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. எனக்கு தீர்ந்து போயிடுச்சு, அதனால் நான் போடலை. போட்டாலும் சூப்பராக இருக்கும், உடம்புக்கு குளிர்ச்சி நல்லது.
அது எவ்வளோ போடலாம் போட்டால்?
ஒரே ஒரு ஸ்பூன். ஒரு திருப்பு திருப்பியாச்சு. கொஞ்சம் தண்ணி விட்டுப்போம், இன்னும் கொஞ்சம் விட்டுப்போம். அப்போ தான் எல்லாம் ஈவனாக அரைப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா அரைப்பட்டுருச்சு. இது இங்கே வெயிட் பண்ணட்டும். நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம்.
அது அதில் மாற்றிட்டீங்களோ?
ஆமாம், ஏன்னா அது ஒரு சைமல்டேனியஸாக இதையும் பார்த்துடலாம்ல மீன்வேல்.
ம், கரண்டி எடுத்துக்கோங்க.
இதில் இருக்க எண்ணெயெல்லாம் வடியட்டணும்னு அப்படி.
ஓ,
ஜீரகம் 1 ஸ்பூன், அப்புறம் ஒரு பிரியாணி இலை 2, கிராம்பு ஒரு 5-6, 4 ஏலக்காய், ஒரு பட்டை. இதில் வந்து மிளகாக்கே தான் அந்த ஸ்பூன். உரப்புக்கு ஒரு சின்ன சின்னதாக இருக்கிற ஒரு 4 மிளகா. நல்லா காரசாரமாக இருக்கும். நல்ல வெஜிடபிள்ஸ் நிறைஞ்சு. அது வந்து கொஞ்சம் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணும். இப்போ 4 விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். அதாவது உப்பு வந்து சேர்த்தாச்சு, மிச்சம் உள்ள உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. எப்போவுமே அளவு குறைச்சே சேர்த்து பழகுங்க, அதுதான் நல்லது, உடம்புக்கு நல்லது. அது உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ கூட ஆயிடாது.
கூடயும் ஆயிராது. நான் வேணா இது பண்ணவா? ம், சரிங்க.
இப்போ கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை சேர்த்தலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினோடனே துருவின கோஸ் நல்லா அப்படி கோஸ் தடி தடியாக இருந்தால் வேகாது. நல்லா பூவாக லேஸ் லேஸாக திக்னஸ்ஸே ரொம்ப கம்மியாக இப்படி துருவினா தான் அருமையாக வெந்துடும் குழைவா. இது வந்து ஒரு 2 தக்காளி, அதான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம், மிச்சம் உள்ள மஞ்சள் பொடி. இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இது கொஞ்சம் பாத்திரம் பத்தாது, அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரம் வச்சுக்கிறேன்.
மாற்றிட்டு அம்மா காமிப்பாங்க.
தண்ணி குடித்தாதான் ஒரு நிமிஷம் அது கொஞ்சம் வதங்கி வரட்டும். இடையில இடையில திறந்து வதக்கி விடுங்க, நல்லா கலந்து விட்டு. இப்போ வந்து இந்த கோஸ் இதில் சேர்த்தலாம். கோஸ் பிடிக்காதவங்களுக்கு கூட நல்லா, அதாவது அந்த ஸ்மெல்லே தெரியக்கூடாது அப்படின்னா தூக்கலாக மசாலா போட்டு நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணி கொடுக்கலாம். முதல்ல கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு வேக விடுங்க.
வா.
நிச்சயம் இப்படி ஒரு சைட் டிஷ் யாரும் செஞ்சுருக்க மாட்டீங்க. சென்னா ஒயிட் சென்னா வச்சு மட்டும் பண்ணியிருப்பாங்க. இல்லை இதே கோஸை வந்து நம்ம உருளைக்கிழங்கு பொரியல், உருளைக்கிழங்கு கறி பண்ணுறோம்ல, அதில் வந்து வெறும் வெங்காயம் போட்டு பண்ணாமல் இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு நான் அசாமில் இருக்கும்போது பண்ணுவேன்ல,
ம். கோஸு உருளைக்கிழங்கு கூட செமையாக இருக்கும்.
போட்டு செம்மையாக இருக்கும்,
அது நம்ம சாம்பார் சாதத்துக்கு கூட தொட்டுக்கலாம், நல்லா நல்லா இருக்கும்.
தொட்டுக்கலாம் நல்லா இருக்கும். இன்னும் விதெல்லாம் தெரியாது.
வித்தியாசமாக இது வந்து கொஞ்சம் அது கோஸும் உருளைக்கிழங்கும் சேர்ந்து பண்ணுறதுனால அது கொஞ்சம் அதுக்கு காம்பினேஷன் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
அசாம்லலாம் இன்னும் வெரைட்டி எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க.
அதெல்லாம் யூடியூப்பில் இங்கே வர்றதுக்கு முன்னாடி, யூடியூப்புன்ற ஒரு விஷயம் வந்து நம்ம இந்தியாவில் ஃபேமஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய பண்ணி ஃபோட்டோஸ்லாம் காமிக்க. அப்போ அவ்வளோ அழகாக இதாக இருக்குல்ல, இருந்தாலும் விதவிதமாக எவ்வளோ இது பண்ணியிருக்கேன் நான். இந்த கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த கோஸ் வேகட்டும். மூடி போட்டு கொஞ்சம் வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து இந்த மசாலா பொடி சேர்த்துடலாம். மிளகா வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி இதுக்கு தனியாக இது பண்ணுறதுக்கு பதிலாக நான் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன் கொஞ்சம், ஒரு 2 ஸ்பூன். அப்புறம் வந்து 1 ஸ்பூன் கரம் மசாலா.
அம்மாவே பண்ணது ரெண்டுமே. சாம்பார் பொடி வீடியோவோட லிங்க்கு, கரம் மசாலா பொடி வீடியோட லிங்க்கு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரோம், செக் பண்ணிக்கோங்க.
வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கலாம்.
நிறைய பேர் சாம்பார் பொடி தான் கேட்குறாங்க. ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு.
இன்னும் கொஞ்சம் கோஸ் இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகி வரணும், இன்னும் வேகணும். நல்லா சிம்மிலே வச்சு
இந்த அரைச்சதை நீங்கள் எப்போ சேர்ப்பீங்க?
கொஞ்சம் இந்த இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு கொதி வச்சாலே போதும் அரைச்சது.
ஓ,
இந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் விட்டு வேக விடுவோம். கோஸ் வந்து கண்டிப்பாக நல்லா வேகணும். இடையில இடையில எடுத்து கிளறி விடணும். அதுதான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இந்த 5 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு.
வாசனை சூப்பராக இருக்குது.
இதில் நம்ம இந்த கொண்டக்கடலையை சேர்த்துடலாம். நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச விழுதை இப்போ சேர்த்து ஒரு கொதி நல்லா கொதி வரட்டும்.
இது சேர்த்தா திக்காயிரும்ல, இந்த லிக்விடாக இருக்கிறது.
கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மூடிலேயும் ஒன்றரை வண்டி இருக்குல்ல, இன்னும் கொஞ்சம் தண்ணி விடு. மிக்சி நல்லா அலம்பி விட்டாச்சு. இப்போ நல்லா இதை கலந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
நான் காட்டுவேன்.
ஏன் காட்டுங்க?
அதை வந்து மிக்ஸ் பண்ணுறது தான் சாட்டிஸ்ஃபேக்ஷனே.
ஓ,
அதை எப்படி மிஸ் பண்ண முடியும்?
ஃபஸ்ட் கிளாஸ் கோஸ் கொண்ட கடலை ஒயிட் சென்னா குருமா ரெடி ஆயிடுச்சு.
வாவ்.
இது நல்லா இப்போ ஒரு கொதி வரட்டும்.
உங்களோட இன்வென்ஷனில் இன்னொன்று ஆட் ஆகுது,
ஆமாம், எப்படி
வாழைத்தண்டு பானிபூரியோ அந்த மாதிரி.
இது ஆயிடுச்சு. இப்போ 2 நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. பச்சை வாடை போயாச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு ஃபஸ்ட் கிளாஸான ஹெல்த்தியான protein rich
Wow
kurma ready ஆயிடுச்சு. இதை நல்லா இப்போ சர்வ் பண்ணிடலாம்.
wow wow super. Wow.
இந்த யம்மியான இன்னோவேட்டிவான ஹெல்த்தியான கண்டிப்பாக இந்த கோஸ் ஒயிட் சென்னா குருமா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நம்புறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா?
Wow
ரொம்ப ஆயில் இல்லாத அந்த ஸ்ப்ரே இது பண்ணனால ஆயில் கம்மியாக இருக்குது. கொதிக்குது.
wow. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை. கோஸ் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. கோஸ்னே சொல்லாதீங்க.
பார்க்குறவங்க கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
அருமையாக இருக்குது. ஏங்க இப்படியெல்லாம் விதவிதமாக பண்ணோம்னா எதுக்கு ஹோட்டலில் போய் தேடி போகிறோம்?